Hi friends, welcome to T S Jewellery. Real gold மாதிரியே இருக்கிற அழகான நெக்லஸ் அண்ட் அட்டிகை கலெக்ஷன் தான் இந்த வீடியோ ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த நெக்லஸ் வெறும் த்ரீ ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்லேயே நீங்கள் வாங்கிக்கலாம். கோல்ட் பிளேட்டிங் பண்ணியிருக்கோம். பார்க்குறதுக்கும் கோல்டு மாதிரியே தான் இருக்கும். வித் பேக் செயினோடவே வந்துடுது. இது பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் மேட் நெக்லஸ் வித் ஜிம்காவோடவே வந்துடுதுங்க. லக்ஷ்மி டிசைனு எல்லாமே நகாசு வேலை பண்ணியிருக்காங்க. த்ரீ நைன்ட்டி, அது இல்லாமல் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்குங்க. நீங்கள் வீட்டுக்கு வந்தோடனையும் பணம் கொடுத்து கூட வாங்கிக்கலாம். எக்ஸ்ட்ரா ஒரு நூறுரூவாய்க்கு அஞ்சு ரூபா மட்டும் எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. ஐம்பொன்னில் அட்டிகை பார்த்துட்ருக்கோம். ஷார்ட் நெக்லஸாகவும் போட்டுக்கலாம், ஐ மீன் ஷார்ட் ஹாரமாகவும் நம்ம போட்டுக்கலாம். ஃபுல் ரூபியில் பார்த்துட்ருக்கோம். ஃபைவ் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். வித் பேக் செயினோடு வந்துடும். பதக்கம் அட்டிகைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. நெக்ஸ்ட்டு இது கோல்டில் இப்போ ரொம்ப ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கிற டிசைன் தான் இது. மயில் டிசைன் வச்சுட்டு மேலே தோகை இருக்கிற மாதிரி மல்டி கலரில் இருக்க பெண்டன்ட் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பியூர் ஏடி கல்லில் வச்சுருக்கு. அந்த நெக்லஸ்லேயுமே பால்ஸு நடுவில் வந்து குட்டியாக உங்களுக்கு அந்த பெண்டன்ட்டோட அவ்வளோ அழகாக இருக்குது. ஃபைவ் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கிறது பெஸ்ட் ப்ரைஸ் தான். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இது நிறைய பார்த்துருப்பீங்க, கேரளா டிசைன் இது. இது துடிப்பு நெக்லஸ்னு சொல்லுவாங்க, பிரைடல் நெக்லஸ்ஸு. இது ரேட்டுமே நீங்கள் ஆன்லைனில் தாராளமாக செக் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட five ninety free shipping with back செயினோட வருது. அழகான நெக்லஸ், அதுலேயுமே டிசைன்ஸ் இருக்குங்க. உங்களுக்கு இது எப்படி வாங்கணும் அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச நெக்லஸ் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியலன்னா இன்னொரு மொபைல்லேருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. அந்த ஃபோட்டோவை ஸ்க்ரீனில் எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சிட்டு புக் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆன்லைன் பே பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா ஃபைவ் நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். இல்லை கேஷ் ஆன் டெலிவரி வேணும் அப்படின்னா இந்த நெக்லஸ்க்கு ஒரு முப்பது ரூபா எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. இது ஒன் கிராம் ஃபார்மிங்கில் வர்றது. ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். கோல்டில் இந்த மாதிரி டிசைன்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதுவுமே நம்மக்கிட்ட ஃபைவ் நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங் தான். உருவம் வேணாம் அப்படிங்கிறவங்களுக்காகவே அழகான டிசைன் இது. நெக்ஸ்ட் பார்க்குறது பியூர் ஏடி கல்லில் வர்றது. இதுவுமே உங்களுக்கு ஃபைவ் நைன்ட்டி தான். வித்து உங்களுக்கு இயரிங்கோடவே வந்துடுது. அழகாக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாமே பியூர் ஏடி கல். கீழே பார்த்தீங்கன்னா ஹார்டின் டிசைன் வந்துட்டு இருக்கிற மாதிரி கம்மல் அண்ட் பெண்டன்ட் ரெண்டுமே வந்து உங்களுக்கு மேட்சிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தெரியும் ஏடி நெக்லஸ் அப்படின்னாவே எயிட் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சுக்கு வந்துடும். நம்மக்கிட்ட நல்ல பெஸ்ட் ப்ரைஸில் வாங்கிக்கலாம். இது முத்து நெக்லஸ்ங்க. இதில் இன்னொரு டிசைனுமே இருக்குது. அதை இந்த வீடியோவில் கவர் பண்ணலை. நீங்கள் ஃபோட்டோஸ் வாங்கி செலக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் ரீசெல்லராக இருந்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அதில் நீங்கள் ஜாயின்ட் ஆகிக்கலாம். அழகான முத்து நெக்லஸ் வித் இயரிங்கோடவே இருக்குது. ஸ்க்ரீன்ஷாட் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் நீங்கள் எது கேட்குறீங்கன்னு எங்களுக்கு தெரியும். நெக்ஸ்ட்டு வந்து அழகான மயில் டிசைனில் வர்றது. இதுவுமே சைடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இலை, அது இல்லாமல் ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. பியூர் ஏடிக்கல். கம்மலுமே அழகான பீகாக் டிசைன். நம்ம காதில் போட்டிருக்கும் போது யூனிக்காக தெரிகிற மாதிரி அழகான டிசைனு. ஃபைவ் நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்லேயே நீங்கள் வாங்கிக்கலாம். ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் வர நெக்ஸ்ட்டு ஒரு பிரைடல் சோக்கர் தான் பார்க்குறோம். ஹெவி சோக்கர் இது. கோல்டு அப்படி கோல்டுன்னு நினைப்பாங்க. கம்மலுமே நல்லா ஒரு பெரிய சைஸ் இயரிங்கோடு வருது.
Thousand five hundred rupees free ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். பக்கா கோல்ட் ஃபினிஷிங்கில் இருக்குது. லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது. Thank you, thanks for வாட்சிங். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன்.